நாளையிலேருந்து இ-காமர்ஸ் ஏற்றுமதி எப்படி பண்ணுறது, இந்தியாவில் ஒரு பொருளை அமேசான் மூலியமாக எப்படி விற்பனை பண்ணுறது அப்படின்ற ஆன்லைன் வகுப்பு நடைபெற இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு e-commerce Export அப்படின்னு வாட்ஸ்அப் கொடுங்க. வணக்கம். ஒரே ஒரு பொருளை இ-காமர்ஸ் மூலியமாக விற்பனை பண்ணி கோடி ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்ச ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். அந்த பொருள் என்ன அப்படின்றத பார்ப்போமா? உங்கள் மைண்டில் பல பொருள் ஓடணும். கோடி ரூபா சம்பாதிக்கணும்னா ரொம்ப அருமையான ஒரு பொருளாக இருக்கணும், ஒரு காஸ்ட்லியான ஃபோனாக இருக்கணும், இல்லை லேப்டாப்பாக இருக்கணும் நீங்கள் நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. சாதாரண தேங்காய் சிரட்டையை வச்சு செஞ்ச ஒரு பொருள் இதுதான் அது. இது பாருங்கள், இந்த ப்ராடக்ட் அப்படியே டீகோட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் சிரட்டை, இது நம்ம எல்லார் வீட்லையும் யூஸ் பண்ணுவோம். ஈஸியாக கிடைக்கும், ஃப்ரீயாக கிடைக்கும் நமக்கு. இந்த தேங்காய் சிரட்டையில் ஒரு போர்ஷனை முழுமையாக வச்சுட்டு இன்னொரு போர்ஷனை பாதியாக கட் பண்ணியிருக்கிறார். கட் பண்ணுறதுக்கு ஹாக்ஸா பிளேடு வேணும். அதுக்கு ஒரு 10 ரூபா போட்டுக்கலாம். அதுக்கடுத்து அந்த கட் பண்ண பீஸை ஒரு பீஸை த்ரோ பண்ணிவிட்டு ஒரு பீஸை மட்டும் இன்னொரு போர்ஷன் மேலே அப்படியே ஒட்டியிருக்கிறார். ஸோ ஒட்டுறதுக்கு அனபாண்டு வேணும், 5 ரூபா போட்டுக்கலாம், 15. அதுக்கடுத்து அந்த பேர்டு உட்கார்றதுக்கான அந்த பெட் இருக்கு இல்லைங்களா, அந்த பெட்டு என்னதுன்னு உங்களுக்கு தெரியுதா? இந்த சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த டால்கம் பவுட்ரு போடுறதுக்கு ஒரு பஃப் மாதிரி வச்சுருப்பாங்க, அதாவது ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி வச்சுருப்பாங்க. 10 ரூபா கடையில் நான் நிறைய பார்த்துருக்கேன். அது ஒரு 20 ரூபான்னே போடுங்க, நல்ல குவாலிட்டியான ஒரு ஸ்பாஞ்சே எடுத்துக்கலாம். அது பார்த்தீங்க அப்படின்னா 20 15 35 ரூபா ஆச்சு. அதுக்கடுத்து மேலே ஒரு செயின் தொங்குதான், அது 10 ரூபா கடையில் நான் பார்த்துருக்கேன். அது ஒரு 10 ரூபா, 45. அந்த மணி ஒரு 10 ரூபா போடலாம், இல்லை ஒரு 15 ரூபா போடலாம். மொத்தம் எவ்வளோ ஆச்சு? 45 15 60 ரூபா ஆச்சு. இதுதான் வந்து மொத்த அடக்க விலை. இதை இவர் எவ்வளோ ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாரு கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் டைம் கொடுக்குறேன், நீங்களே வந்து இதை என்ன ரேட்டுக்கு விற்பனை பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கூண்டெல்லாம் கிடையாது. இவர் இந்த ப்ராடக்டை மட்டும்தான் விற்கிறாரு. ஸோ இப்படி கூண்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி, இப்படி மரத்து மேலே இருக்கிற மாதிரி, அவர்லாம் வந்து இப்படி மரத்தில் தொங்குற மாதிரி வந்து ஃபோட்டோஷாப் வச்சோ ஏஐ வச்சோ க்ரியேட் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் விற்கக்கூடிய ப்ராடக்ட்டு இது மட்டும்தான். ஓகே, இந்த ப்ராடக்ட்டை மட்டும்தான் அவர் சேல் பண்ணுறாரு. ஸோ இதனோட விற்பனை விலை இமேஜின் பண்ணிட்டீங்களா? நான் இப்போது அமேசானில் இதை என்ன ரேட்டுக்கு விற்கிறார் அப்படின்றத காமிக்கிறேன். ரெண்டு பொருள் சேர்ந்து 4844 ரூபா அவர் விற்கக்கூடிய ரேட்டு. அதாவது ஒரு பொருளோட விலை பார்த்தீங்கன்னா 2422 ரூபா 5 பைசா.
நம்ப முடியுதா உங்களுக்கு? இப்போ உங்கள் மனசில் ஒரு கேள்வி எழும், சார் இவ்வளவு ரேட்டு கொடுத்து இதை யார் வாங்குவா அப்படின்னு. வாங்கியிருக்காங்களே, பார்ப்போமா எவ்வளவு சேலாக இருக்குது அப்படின்ட்டு. நம்பர் ஆஃப் சேல்ஸ் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, ஆனால் நம்பர் ஆஃப் ரிவ்யூஸை வச்சு ஒரு கால்குலேஷன் போட்டிருக்கேன். ப்ராடக்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது, 4.4 out of 5 very good rating. Global rating எவ்வளவு? 640 ரேட்டிங் இருக்குது. ஸோ 5 ஸ்டார் ரேட்டிங் மட்டுமே 75% சாரி 73% இருக்குது. ஸோ இப்போ அமேசானில் ஆவரேஜாக மக்கள்லாம் வந்து பொருளை வாங்கினாங்க அப்படின்னா அதிகபட்சம் எவ்வளவு பேர் வந்து ரிவ்யூ போடுவாங்க, குறைஞ்சபட்சம் எவ்வளவு ரிவ்யூ போடுவாங்க அப்படின்னு ஒரு சின்ன ரஃப் கால்குலேஷன் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, 1%லேருந்து 5% பீப்புள் தான் அமேசானில் ரிவ்யூவே போடுறாங்க. ஸோ இந்த ரிவ்யூவை கால்குலேட் பண்ணும்போது அவர் குறைஞ்சபட்சம் 15,000 பீஸ்லேருந்து அதிகபட்சம் 60,000 பீஸ் வரைக்கும் இது வரைக்கும் விற்றுருக்கிறார். அதாவது டோட்டல் சேல்ஸ் இது வரைக்கும் இந்த ரிவ்யூவை பேஸ் பண்ணி நம்பர் ஆஃப் சேல்ஸை கணக்கு போடும்போது 15,000 to 60,000 unit வந்து விற்றுருக்குது. யூனிட் அப்படின்றது நான் ஒன்றை சொல்லலை, ரெண்டு சொல்கிறேன். அதாவது 15,000 பேர் டு 60,000 பேர் வரைக்கும் விற்றுருக்குது. ஆனால் 4,800 சம்திங் தானே போட்டிருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு பேர், இதான் வந்து ஒரு சேல் பண்ணுறாரு. ஸோ ஒரு யூனிட்டுக்கான காஸ்ட்டு 2,422. ஸோ இதில் நாம் என்ன பண்ணலாம், 50% வந்து அவருக்கு செலவுகள் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடலாம். அப்போ எவ்வளோ ஆச்சு? 1,200 ரூபா அவருக்கு லாபம் அப்படின்னு கணக்கெடுத்துக்கலாம். ஸோ 1,200 ரூபா லாபம் அப்படின்னு கணக்கெடுத்துட்டு நம்பர் ஆஃப் சேல்ஸ் எவ்வளோ சொன்னேன்? 15,000 to 60,000 சொன்னேன். நான் 15,000த்தையும் விட்டுட்டேன், வெறும் 10,000த்தை மட்டும் கணக்கு பண்ணியிருக்கேன். ஸோ 10,000 இன்ட்டு 1,200 அப்படின்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா அவர் சம்பாதிச்ச தொகை, அதாவது அவருக்கு கிடைச்ச நெட் ப்ராஃபிட் வந்து இந்த ப்ராடக்டை விற்க ஆரம்பித்ததுலேருந்து இன்னைய வரைக்கும் 1,20,00,000 ரூபா. ஸோ இதில் இன்னும் நாம் கட் பண்ணுறோம், அந்த 20 லட்சத்தையும் கட் பண்ணோன்னு வைங்க, குறைஞ்சபட்சம் ஒரு 1 கோடி ரூபாயாவது அவருக்கு லாபம் கிடச்சிருக்கும். அதிகபட்சம் இவர் அதுக்கு செலவு பண்ணியிருக்கக்கூடிய தொகை அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு 60 ரூபா. இன்னும் எக்ஸ்ட்ரா போடுங்க, ஒரு 100 ரூபான்னே போடுங்க. 100 ரூபா செலவு பண்ணி ஒரு ப்ராடக்டை 1,200 ரூபா லாபத்துக்கு அவர் விற்று இது வரைக்கும் 1 கோடி ரூபாய்க்கு மேலே அவர் லாபமாக எழுதியிருக்கிறார். இதுதான் இ-காமர்ஸ் அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்ம் நமக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. ஸோ கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நாம் இந்த மாதிரி கூட ஒரு பொருளை விற்பனை பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இ-காமர்ஸ் பிஸ்னஸை இந்தியாவில் எப்படி பண்ணுறது, குளோபலாக எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இதே அமேசான் மூலியமாக நாம் எப்படி இந்த இ-காமர்ஸ் பிஸ்னஸை பில்டப் பண்ணி கொண்டு போகிறது அப்படின்றத பற்றி முழுமையான வகுப்பு நாளை முதல் ஆரம்பமாகுது. ஸோ மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு e-commerce Export அப்படின்னு வாட்ஸ்அப் கொடுங்க.